அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms Karaikudi. பதிவு தேதி ஏப்ரல் 25, 2025. வழக்கம் போல் நம்மளுடைய பண்ணையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது நல்ல பெரிய வர்க்க சுத்த பால் வெள்ளை நிறத்தில் ஒரு அழகான சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புக்கேற்ற பால்குடி மறந்த தற்போது 7 மாதம் வயதாகக்கூடிய ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு கன்றுக்குட்டியை வந்து நாட்டுக்கிடேரி கன்றுக்குட்டியை உங்களுக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். நிறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த பால் வெள்ளை நிறம், அனைவருக்கும் பிடித்தமான நிறம், நல்ல முகலட்சணம், நல்ல உடல்வாகு, அனைத்து நல்ல ஒரு அம்சங்களும் அமைந்த வீட்டுக்குன்னு ஒரு கன்றுக்குட்டி வளர்த்தாலும் அந்த மாதிரி ஒரு அழகு லட்சணத்தோடு கொண்டு வந்திருக்கிறோம். நாட்டு மாடு புதுசாக வளர்க்க விரும்புகிறவங்களுக்கு சில பயம் தயக்கங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த வளர்ப்பு கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் எடுத்து வளர்க்கும்போது உங்களுக்கு அந்த பயம் கூச்சம் கண்டிப்பாக விலகிடும். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நாட்டின மாடுகள், கன்றுகள், வளர்ப்பு பசுக்கள், சினை மாடுகள், பால் மாடுகள் மட்டும் தொடர்ந்து விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த அழகான சுத்த பால் வெள்ளை நிற 7 மாதம் ஆகக்கூடிய பெரிய வர்க்கம் நல்ல பால் வர்க்க கிடேரி கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொண்டு பேசுங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில், காரைக்குடியிலிருந்து தெற்கு ஊகம்பட்டி அப்படிங்கிற கிராமம், காரைக்குடியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க இந்த கன்றுக்குட்டியை எங்களுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. இந்த கன்றுக்குட்டியினுடைய இறுதி விலையாக ரூபாய் 11,000 வந்து நிர்ணயம் செஞ்சுருக்கிறோம். இதில் விலை மாற்றம் எதுவும் பெரிதாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரைக்குடி சுற்று வட்டாரத்தை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறவங்க கூட தாராளமாக ஒரு டூ வீலர்லேயே கூட இந்த கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ இதனுடைய சுழி விவரங்கள் காட்டுறோம். நெற்றியில் இருக்கக்கூடிய சுழி நெற்றி ராஜா சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்கிறது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் பாருங்கள் சரியாக அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு சுழி மட்டும்தான், வேறு எந்த சுழியும் இல்லை. முதுகில் வந்து திமிழுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்கு. வேறு தவறான சுழிகள் எதுவுமே இந்த கன்றுக்குட்டியில் இல்லை. வேறு எந்த ஒரு குறையும் இந்த கன்றுக்குட்டியில் இல்லை. தாராளமாக நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இந்த கன்றுக்குட்டியை வந்து வாங்கிக்கலாம். ஆக காரைக்குடியை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டரில் தொலைவில் இருக்கக்கூடியவங்க எளிமையாக ஒரு இருசக்கர வாகனத்திலே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரியாக முறையில் இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கன்றுக்குட்டி உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. நிறைய பசுக்கள், கன்றுகள், நாட்டின மாடுகள் வந்து தொடர்ந்து பதிவேற்றோம். வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.